இந்த நாள் மே பதினெட்டு மறக்கவே இயலாத ஒரு நாள் இந்த முள்ளிவாய்க்கால எவ்வளவு பேர் கொண்டு குவிக்கப்பட்ட இடம் விதைக்கப்பட்ட இடம் எவ்வளவு ஊனமுத்து எவ்வளவு சொத்துக்களை எவ்வளவு உடைமைகளை இழந்த இடம் இந்த முள்ளிவாய்க்கால் இந்த முள்ளிவாய்க்கால் சாகும் வரைக்கும் இந்த முள்ளிவாய்க்கால் என்ற சொல்லும் மாறவே மாறாது இந்த முள்ளிவாய்க்கால பொறுத்த வரைக்கும் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்றது இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சிக்காக இந்த மக்கள் எவ்வளவு பாடுபட்ட நாங்கள் உப்பு போட்ட கஞ்சி அதே மாதிரி இன்றைக்கு இந்த இடத்துல நாங்கள் இந்த கஞ்சியை பரிமாறுகிறோம் இந்த மக்கள் இந்த கஞ்சியை ஒரு அமிருதம் மாதிரி இதை உட்கொள்கிறதார்கள் இந்த கஞ்சி எங்களை உயிரை கையில் குடித்து கொண்டிருந்த கஞ்சியால் அது வரைக்கும் இந்த நான் எங்களோட உயிர் உள்ள வரைக்கும் இந்த கஞ்சியை நாங்கள் மறக்க போறதும் இல்லை இன்னும் இப்படி ஒரு பதினெட்டு மே பதினெட்டு வரும் அப்போது நாங்கள் இந்த கஞ்சியை வழங்கிக் கொண்டு தான் இருப்போம் எல்லாத்தையும் தாண்டி என்ன தாண்டி இருந்தாலும் இந்த மலினப்படுகிற நாளுன்றது இண்டு வரைக்கும் இதுக்கான சரியான ஒரு நியாயம் கிடைக்காதுதான் சரியான கபலியாக இருக்கு கடைசி வரைக்குமே இது கிடைக்காம போயிரும் முப்பாவாவது இதுக்கான ஒரு நீதியை கிடைக்கணுங்கிறது தான் எங்களோட ஆசை இத்தனை வருஷமா ஈவினிங் கிடைக்கும் எல்லாம் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் இதை ஒரு தினமும் மறக்க கூடாது இந்த நாளை தமிழர் பிறந்த ஒரு தினமும் எங்க எங்களுக்கு அடுத்தடுத்த வார சந்ததி கூட மறக்க கூடாது இதுக்கான ஒரு நியாயம் கண்டிப்பாக கிடைச்சி ஆனும் சர்வதேசத்துல